அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன். வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் சினமின்மை என்ற தலைப்பில் இன்னும் ஒரு அழகிய பாடல். மதித்து இரப்பாரும் இரக்க மதியா மிதித்து இரப்பாரும் இரக்க மிதித்து ஏறி ஈயும் தலைமேல் இருத்தலால் அஃது அறிவார் காயும் கதம் இன்மை நன்று. அழகிய பாடல். கோபப்படக்கூடாது. நம்மை மதிக்காமல், சிறிதும் மதிக்காமல் நடப்பவரும் நடக்கட்டும். நம்மை மதித்து நடப்பவரும் நடக்கட்டும். நம்மை மதித்து நடப்பவரும் நடக்கட்டும். நம்மை சிறிதும் மதியாமல் கீழ்ப்படுத்தி நடப்பாரும் நடக்கட்டும். ஈ கூட தம் கால்களால் மிதித்து ஏறி நம் தலைமேல் அமர்கிறதே. இந்த உண்மையை அறிந்தவர்கள் அந்த ஈயின் மீது கோபம் கொள்ளாதிருப்பது போல் பிறர் மீது எரிந்து விழும் சினம் கொள்ளாமல் இருப்பது நல்லது. ஈ தலைமையில் உட்காருது. ஏ ஈ, என் தலை மேலேயா உன் காலை வச்சு உக்கார்ற, உன் காலெல்லாம் உடச்சிடுறேன் பார். அப்படி யாரும் சொல்கிறது இல்லையப்பா, அப்படி யாரும் சொல்வதில்லை. அதுபோல தம்மை இகழ்வாரையும் தம்மை சிறிதும் மதிக்காமல் நடப்பவரிடம் கூட நாம் எரிந்து விழும் சினம் கொள்ளாது இருத்தல் சிறப்பு. வள்ளுவர் கூட அதானப்ப சொல்கிறாரு. இணர் எரி தோய் வண்ண இன்னாசெயினும் புணரின் வெகுளாமை நன்று.
நம்மை பல சுடர்களை உடைய நெருப்பு தழுவினார் போன்ற துன்பத்தை நமக்கு பிறர் செய்தாலும் நாம் அவர்கள் மீதும் முடிந்தால் கோபம் கொள்ளாதிருப்பது நல்லது. ஆக கோபம் கொள்ளக்கூடாது என்பதைத்தான் இந்த நாலடியார் பாடலும் இந்த திருக்குறளும் நமக்கு சொல்லுகின்றன. சான்றோர் பெருமக்களே, நாம் பிறர் மீது கோபம் கொள்ளாமல் இருப்போமா? நன்றி, வணக்கம்.